இன்றைக்கி காலையில் எக்ஸ்பெக்டே பண்ணலை. நேற்று வரைக்கும் நல்ல வெயில், காலையில் எழுந்து பார்த்தா மழை பெஞ்சிட்டு இருந்தது. கீரை நைட்டே ஆஞ்சி வச்சுருந்தேன். இது வந்து சிறுகீரை தான். ஒரு பக்கம் காஃபிக்கு வச்சுட்டு அந்த கீரை எடுத்துகிட்டு வந்து அலசி வச்சுட்டேன். இந்த கீரை எப்படி செய்யறதுன்ற வீடியோ கூட நான் ஷார்ட்ஸாக ஷேர் பண்ணியிருக்கேன். அதை நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சாதம் வடித்ததுக்கப்புறம் குக்கரில் பருப்பு போட்டுட்டு ஒரு 4 பச்சை மிளகா, ஒரு தக்காளி போட்டு கொஞ்சோண்டு பெருங்காயம், கட்டி பெருங்காயம் போட்டுக்கிறேன். மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டு மூடி வச்சு ஒரு 2 விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். 2 விசில் அடங்கினதுக்கப்புறம் மூடியை திறந்துட்டு அதில் பூண்டு இடித்து போட்டுட்டு அது கூட அலசின கீரையை போட்டுக்கலாம். இது நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இதை கடைய வேண்டியதுதான். நான் முன்னாடியெல்லாம் மூடி போட்டு வேக வைப்பேன். யூடியூப்பில் ஒரு சிஸ்டர் சொன்னதுக்கப்புறம் மூடி போடாமல் வேக வைக்கிறேன். அதனால் க்ரீனாக இருக்கும் நல்லா. இதை வந்து பூண்டு பெருஞ்சீரகம் போடுறேன். சிஸ்டர் வந்து வடகம் தாளிக்க சொன்னீங்க. வடகம் புளி போட்டு தாளிக்கிறப்ப நல்லாயிருக்கும். பட் இந்த மாதிரி பருப்பு கீரைக்கு நீங்கள் பெருஞ்சீரகம் தாளித்து பாருங்கள். இது அம்மாவோட ஐடியா தான், நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கல்லுப்பு போட்டு நமக்கு சட்டியில் கடையிறதுக்கு டைம் இல்லை, அதனால் மிக்சிலே போட்டு 2 ஓட்டு ஓட்டி எடுத்துட்டேன். கீரை செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. பசங்களுக்கு காலையில் சாதமும் கீரையுமே கொடுத்துட்டேன். எங்களுக்கு வந்து பழையது இருந்தது, அதனால் இன்றைக்கி டிஃபன் எதுவும் செய்யலை. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நல்லா காரமாக ஒரு உருளைக்கிழங்கு செஞ்சுருந்தேன். காரமாக செய்யணுன்ற பிளான்லாம் கிடையாது, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்பைசி ஆகிடுச்சு. ஆனால் இந்த மாதிரி பருப்பு சேர்த்து சாப்பிட்ற சட்டிலான ஒரு குழம்புக்கு இந்த மாதிரி காரமாக இருக்கிற தொட்டுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நைட்டு சாதம் நிறையவே மீந்துருச்சு, அதனால் அதை அப்படியே தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். இதுக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ் செஞ்சுருந்தேன். பொட்டுக்கடலை துவையல். ரொம்ப ஈஸியான, ரொம்ப ஈஸியோ ஈஸி, வீட்டில் இருக்க சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் தான். அப்பா கேட்டார் கஞ்சிக்கு, அதனால செஞ்சேன். எனக்குமே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. அதனால் மதியம் சாப்பாட்டுக்கு கொஞ்சோண்டு வச்சு எடுத்துகிட்டு போனேன். ஆஃபீஸில் நான் எல்லாருக்குமே இது பிடிச்சிருந்தது. இல்லை அடிக்கடி செஞ்சிட வேண்டியதான். நெக்ஸ்ட் டைம் செய்யும்போது நான் உங்களுக்கு ரெசிபி ஷேர் பண்ணுறேன். பசங்களுக்கு சாதமும் கீரையும் கொடுத்துட்டு ஸ்நாக்ஸுக்கு ஒரு கேக்கும் 2 எல்லடையும் வச்சுருந்தேன். இதை வந்து நாங்கள் எல்லடைன்னு சொல்லுவோம். ஆனால் நிறைய பேர் ஏரியாவில் வந்து தட்டடை, ஓட்டடை இந்த மாதிரி நிறைய அடைன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஏரியாவில் இது பேர் என்ன சொல்வீங்க அப்படின்னு சொல்லுங்கள். தட்டை முறுக்கு, ரிப்பட் இந்த மாதிரி நிறைய பேர் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் எந்த பேர் வச்சாலும் இது எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஸ்நாக்ஸு. காலையில் சாப்பிட்றதுக்கு பழையதுக்கு இந்த துவையல் வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அப்புறம் நான் லஞ்ச் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டு ஆஃபீஸ்க்கு போயிட்டேன். ஆஃபீஸ் முடிச்சுட்டு இன்றைக்கி கிளைமேட் சேஞ்ச் ஆனதுனால வீசிங் கொஞ்சம் ஹெவியாக இருந்த மாதிரி இருந்தது. சரி போயிட்டு ஒரு நெப்பு வச்சுட்டு வந்துடலாம், ஏன்னா நெப்பு வச்சுட்டு வந்தால் தான் நைட்டுக்கு நமக்கு கொஞ்சம் செட்டில்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நெப்பு வைக்க போயிட்டேன். அங்கே போயிட்டு பார்த்தோன்னே அந்த சிஸ்டர் வந்து பிளட்டு ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது, போயிட்டு ஒரு ஹெச்பி டெஸ்ட் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. போயிட்டு நல்லா ஊசியை குத்தி ஒரு 50 ml பிளட்டை கொடுத்துட்டு சரி இவ்வளோ ஆப்புக்கு அப்புறம் ஒரு சூப்புன்ற மாதிரி ஒரு பானிபூரியை சாப்பிட்டுட்டு போயிட்டு ரிசல்ட் வாங்கி பார்த்தா ஷாக்கு. லாஸ்ட் டைம் நான் டெஸ்ட் எடுக்கும்போது எனக்கு 6 பாயிண்ட் தான் ஹெச்பி லெவல் இருந்தது. டாக்டர்ஸ்டே அப்போ செம திட்டு வாங்கினேன். நானே எக்ஸ்பெக்ட் பண்ணல, ஒரு 7-8 இருக்கும்னு நினச்சி பார்த்தா 9.9 இருந்தது, நியர் 10 இருந்தது. ஹாப்பியாக இருந்தது. நான் கண்டினியூஸாக நம்மளோட ட்ரை கிரேப்ஸ், டேட்ஸ் இதெல்லாமே தான் எடுத்துகிட்டு இருக்கேன். அத்தி கூட எடுத்துக்கிறேன். இதெல்லாம் சேர்ந்து தான் எனக்கு இந்த இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள்.